தொழில்முனைய ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குச்சந்தை தினசரி வர்த்தகத்தில் மேலே போக வாய்ப்புள்ள மூணு பங்குகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்கான வீடியோ தான். யாரும் வந்துட்டு பிளைண்டாக ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அது எந்தெந்த பங்குகள் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம முதல்ல பார்க்க போகிற பங்கு பார்த்திங்கன்னா கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட். இந்த பங்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஃபாலின் வெட்ஜ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேட்டர்னை வந்துட்டு பிரேக் பண்ணிவிட்டு ஃப்ரைடே அன்றைக்கி பார்த்திங்கன்னா க்ளோஸ் வச்சுருக்குது. இந்த பேட்டர்னை வந்துட்டு க்ளோஸ் பிரேக் பண்ணியிருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. அந்த ரெசிஸ்டண்ட்டையும் வந்துட்டு பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சுருக்குது. ஸோ இந்த பங்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கருதலாம். அதே மாதிரி இஎம்ஏ டுவெண்ட்டி பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அவுட் ஆகிருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல சப்போர்ட் எடுத்து பங்கு வந்து மேலே போயிருக்கு. ஸோ இந்த பங்கு வந்துட்டு நாளைக்கு மேலே போகலாம்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிற பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹட்கோ. ஸோ இந்த பங்கு பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரு ஃபாலிங் வெட்ஜ் பேட்டர்னை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்குது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி. அதே மாதிரி ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்குது. ஸோ இந்த பங்கும் பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதோட இஎம்ஏவும் பார்த்திங்கன்னா ஸோ நல்ல ஒரு ஃபால் இருந்துக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக் ஆகிட்டு பங்கு வந்துட்டு மேலே போயிருக்குது. ஸோ இந்த பங்கும் வந்து நாளைக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிற பங்கு எஸ்ஜேவிஎன் லிமிடெட். ஸோ இந்த பங்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ப பதினாலாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபால் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாத ஒரு ரெசிஸ்டண்ட்டை வேறு கிராஸ் பண்ணியிருக்குது. ஸோ இஎம்ஐவும் பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்குது. அதாவது இஎம்ஐ கிராஸ் ஆகிட்டு இஎம்ஐவை பிரேக் பண்ணி அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து மேலே போயிருக்குது. ஸோ இந்த பங்கும் வந்துட்டு நாளைக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு பங்குச்சந்தை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பங்குகள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்றது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மிக்க நன்றி.